நீங்கள் வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? வீடு வாங்குறதுக்கு முன்னாடி இது நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா ஒரு பிக் மிஸ்டேக் பண்ணுறீங்க. இது ஏன் பேங்க் மேனேஜரும் சொல்கிறதில்ல, ஏஜென்ட்டும் சொல்கிறதில்ல, ப்ரோக்கரும் சொல்கிறதில்ல இந்த பிக் சீக்ரெட்டு. ஸோ இந்த சீக்ரெட் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ்ஸிங்கோ ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. ஓகேயா? ஸோ இப்போ நீங்கள் வீடு வாங்கணுன்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணுன்னா இந்த பெங்களூர் மாதிரி சிட்டியில் உங்களுக்கு ஒரு கோடி வேணும். கரெக்டாக? ஒரு கோடி இல்லை, ரெண்டு கோடி, மூணு கோடி அப்பார்ட்மெண்ட் இருக்குது. பட் மேக்ஸிமம் மினிமம் உங்களுக்கு ஒன் க்ரோர் உங்களுக்கு இந்த தான் இங்கே பெங்களூரில் ஃப்ளாட் கிடைக்கும். ஸோ ஒரு கோடி வாங்கிட்டா நல்லா இருக்கும். ரிலேட்டிவ்ஸ் சொல்லலாம், செலிப்ரேட் பண்ணலாம், குரூப் பிரவேசத்துக்கு கூப்பிடலாம், ஃபெஸ்டிவலுக்கு கூப்பிடலாம், எல்லாம் நல்லா இருக்கும். அதெல்லாம் நல்லா இருக்கிறது இல்லையா? அதுக்கு நம்ம முன்னாடி பார்க்கணும் என்ன இருக்குதுன்ட்டு. ஒரு கோடி வீட்டு வாங்குறதுக்கு உங்களுக்கு டவுன் பேமெண்ட் ஒரு டுவெண்ட்டி லேக் இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாம் சேர்த்து ஒரு ஃபைவ் லேக் போகுதுன்னு நினச்சிக்கோங்க. இன்டீரியர் ஆ கிச்சன் அப்படி இருக்கணும், இன்டீரியர் டிசைன் இருக்கணும், உட்டன் ஒர்க்கு ஒரு ஃபிஃப்டீன் லேக்கு. ஸோ எல்லாம் சேர்த்தா ஒரு நாற்பது லட்சம் போயிடும். இன்னும் வீட்டுக்கு குரூப் பிரவேசமே பண்ணல, இன்னும் வீட்டுக்கு போகல, நாற்பது லட்சம் போயிடுச்சு உங்கள் உங்கள் ஜோப்லேருந்து. ம் அதே நாற்பது லட்சம் உங்கள் ஜோபில் இருந்தால் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஹோம் லோன் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு வட்டி எயிட்லேருந்து நைன் நைன் பர்சன்ட் பர் ஆனம்க்கு வட்டி இருக்குது. ஸோ நீங்கள் டுவெண்ட்டி எயிட்டி லேக்குக்கு ஆ எயிட்டி லேக்கு நீங்கள் லோன் போனால் மாதத்துக்கு உங்களுக்கு செவன்ட்டி தௌசண்ட் இஎம்ஐ வரும். அதே உங்களுக்கு டுவெண்ட்டி இயர் ஆ டென் இயர் போட்டுக்குன்னா உங்களுக்கு செவன்ட்டி தௌசண்ட் இஎம்ஐ வரும். இப்போது நீங்கள் எவ்வளோ எயிட்டி லேக்குக்கு டுவெண்ட்டி இயரில் எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்க தெரியுமா? ஒன் பாயிண்ட் செவன் க்ரோர் நீங்கள் கட்டியிருப்பீங்க பேங்க்குக்கு. ஸோ நீங்கள் நீங்கள் வாங்குறது எயிட்டி லேக் லோனு, பட் நீங்கள் பே பண்ணுறது டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு எவ்வளோ ஆகுது தெரியுமா? ஒன்றரை கோடி, ஒன்று முக்கால் கோடி. இப்போது பேங்க்குக்கு ஒரு வீடு, உங்களுக்கு ஒரு வீடு. ஏன்னா நீங்கள் கட்டிருக்கிறது ஒன்றே முக்கால் லட்சம், எயிட்டி லேக்கு ஒன்றே முக்கால் லட்சம், ரெண்டு வீடு வந்திருக்குமே. அதுக்கு தான் பேங்க்குக்கு ஒன்று வீடு, உங்களுக்கு ஒன்று வீடு. இப்போது இந்த எயிட்டி லேக்கு இது ரெ வீட்டு வாங்கிட்டு ரெண்ட்டுக்கு கொடுத்தா கூட பெங்களூரில் ஃபோர்ட்டி தௌசண்ட் ரெண்ட்டு, அவ்வளோதான். Forty maximum thirty five to forty thousand அவ்வளோதான் ரெண்ட்டு ஒரு மாதத்துக்கு. ஸோ அது பட் இஎம்ஐ எவ்வளோ இருக்கும்? செவன்ட்டி தௌசண்ட் இஎம்ஐயே போயிடும். ஸோ இங்கே இதுக்கு இதுக்கு மேட்சே இல்லை. ஓகேயா? ஸோ நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் தெரியுமா உங்களுக்கு, twenty lakh down payment, five lakh registration charges, fifteen lakh என்ன இன்டீரியர் டிசைனு, ஃபோர்ட்டி லேக்கு. ஃபோர்ட்டி லேக்கில் வ வச்சுக்கிட்டு ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி லேக்கு இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் கட்டுறீங்க தெரியுமா seventy thousand per month E M I. So thirty four forty thousand போயிட்டோம், ஃபோ ஃபோ தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போயிட்டோம் ரெண்ட்டுக்கு. இன்னும் remaining thirty five thousand S I P போடுங்க, எவ்வளோ ஆகும்? டென் இயர்ஸ்க்கு ரெண்டு ரெண்டு கோடி ஆகும். எவ்வளோ? டுவெல் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வந்தால் இண்டெக்ஸ் ஃபண்டில் ரெண்டு கோடி ஆகும். இப்போது உங்களுக்கு வீடு வேணுமா ஒரு ரெண்டு கோடி வேணுமா? திங்க் பண்ணுங்க. பத்து வருஷம் ஆனாலும் நீங்கள் ஓனர் இல்லை, பேங்க் தான் ஓனர் உங்கள் வீட்டுக்கு. ஏன்னா இன்னும் ரிமைனிங் டென் இயர்ஸ் இருக்குது தெரியுமா, பே பண்ண இஎம்ஐ. ஸோ அதனால சொல்கிறது டென் டென் இயர்ஸ்க்கு ரெண்டு கோடி பெட்டரா இல்லை வீடு பெட்டரா? பத்தே வருஷத்துக்கு லைஃப் ஜிங்காலாலாம் ஆகிடும், இருக்கட்டும். ஸோ வீடு வாங்கினா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பே பண்ண வருஷம் வருஷம் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு, மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு அந்த செக்யூரிட்டிக்கு, அந்த க்ளீனிங்க்கு, அது க்ளீனிங்க்கு மாதத்துக்கே ஒரு அஞ்சு பத்தாயிரம் போயிடும். ஸோ வருஷத்துக்கு ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் சும்மா அப்படியே போயிடும். லிக்விடிட்டி இருக்காது. இப்போ இந்த வீடு விற்கணும்னா ஆறு மாதம் ஆகுதோ வருஷம் ஆகுதோ அந்த வீடு விற்கிறதுக்கு. ஏன்னா அப்படி தான் வீடு விற்கிறது, இமீடியட்டாக செல் ஆகாது. ஸோ அதே ரெண்டரை கோடி உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் இருந்துச்சுன்னா ரெண்டே நாள் ரெண்டு கோடி டிமேட் அக்கௌண்ட் ரெண்டே நாள், ரெண்டு கோடி ரெண்டே நாள் எப்படி இருக்குது? ஆ இப்போ சொல்லுங்க யாது பெட்டர்ன்ட்டு. ஸோ ஸோ அப்படின்னா வீடு வாங்குறது தப்பா? வீடு வாங்குறது என்ன ஸ்கேமா? ஸ்கேமெல்லாம் இல்லை. இப்போ உங்கள் இன்கம் தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் வந்தால் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். என்ன section twenty four and eighty C tax benefit கிடைக்கும். ஸோ அப்போ நீங்கள் வீடு வாங்குறது இஎம்ஐயில் பெட்டரு. இப்போது எவ்வளோ பணம் இருந்தாலும் சேவிங் ஆகாது என்கிட்ட, ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிட்டு இஎம்ஐ வாங்கிட்டு ஒரு அசெட் க்ரியேட் பண்ணலாம், வீடு வாங்கலாம். இல்லைப்பா எனக்கு எனக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வந்தாலும் நான் சேவிங் பண்ண மாட்டேன், அதுக்கு சேவ் பண்ண பெட்டர் இஎம்ஐ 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 போயிட்டு இஎம்ஐ வாங்கிட்டு ஒரு வீடானா சேவ் பண்ணிடலாம். அந்த மைண்ட் செட் இருந்தால் இஎம்ஐ போடுங்க போயிடுங்க. ஸோ எமோஷ்னல், இப்போ பேரண்ட்ஸு வயசாக இருக்குங்க, நீ நாங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது அப்பப்போ, அந்தவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஃபைனான்ஸ் ஐ மீன் உங்கள் பர்சனல் ப்ராப்ளம் என்னால். ஸோ அந்த எமோஷ்னல் ஸ்டெபிலி எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் பெனிஃபிட் இருக்கும். என்ன பெனிஃபிட்டு? நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஒரே ஹோமில் இருக்க, ஒரே வீட்டில் இருக்க, அந்த ஃப்ளாட்டில் இருக்கேன்னா காம்பவுண்டிங் எஃபெக்டில் அது அப்ரிசியேஷன் ஆகும். இப்போ இன்றைக்கி ஒரு கோடி இருக்கிறது நாளைக்கு ஒரு பத்து இருபது வருஷம் ஆகிட்டேன்னா அது ரெண்டு கோடி ஆகும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு இருபது வருஷம் வெயிட் பண்ணணும், லாங் டேர்ம் இருக்கணும். ரெண்ட்டு அவ்வளோதான். ரெண்ட்டு உங்களுக்கு இப்போ இப்போது தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கும், போக போக வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் பர் மந்த் ஆகிடும். ஓகே, அது இன்ஃப்ளேஷனில். பட் இஎம்ஐ செவன்ட்டி தௌசண்ட் அவ்வளோதான். பட் ரெண்ட்டு ஜாஸ்தி ஆகும். அது இயர்ஸ் லாங் டேர்மில் இருந்தால் ரெண்ட்டு கூட ஜாஸ்தி ஆகும். பட் இங்கே மாதிரி ரிச் பீப்புள்ஸ் மில்லியனர்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ரெண்ட் ஹோமில் இருப்பாங்க. இந்த பணம் எடுத்துன்னு போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. டென் பர்சன்ட் இல்லை லெவன் பர்சன்ட் ஒரு வருஷத்துக்கு கிடைக்கும். அந்த இன்வெஸ்ட் பண்ண பண்ணிவிட்டு வர வட்டியில் லக்ஸுரி ஃப்ளாட்டில் இருப்பாங்க. ம் ஸோ இப்போது நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு வீட்டு வேணுமா ಅಥವಾ இங்கே சொல்கிறாங்க பக்கத்து வீட்டு சொல்கிறாங்க ஒரு வீடு வாங்கினா சூப்பராக இருக்கும், வீடு வாங்கினா தான் வீடு தான் சொத்து அன்ட்டு. ஸோ வீடு வாங்கணுமா? ம் இப்போது காலம் சேஞ்சாக இருக்குது. ஜமானா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜமானா.
வீடு வாங்கணுமா, பணம் வே பணம் இருக்கணுமா? நீங்களே திங்க் திங்க் பண்ணிக்கோ. ஜென்ரேஷன் சேஞ்ச் ஆகிடுச்சு. வீடு வாங்குறது, வீடு சொத்துன்ட்டு வீடெல்லாம் வாங்குறது பழைய காலம். இது புது ட்ரெண்டாக இருக்குது. ஓகேயா? இது ஜமானா வேறு ஜமானா. ஃப்ரெண்ட்ஸ், இதாயிடுச்சு. உங்களுக்கு இன் இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்ததுன்னா, இதே மாதிரி மோர் ஃபைனான்ஷியல் இன்ஃபர்மேஷன் வேணும்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேயா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் வீடியோ போதும் போடும் போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் பார்க்கலான்னா பாய், டேக் கேர்.